இவருக்கும் வணக்கம் தனுசராசனியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மார்ச் மாதம் தேதி செவ்வாய் பகவான் தனது உச்ச ராசியான மகர ராசியை விட்டு கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறாரு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சனியோடு இணைகிறாரு சனியுடன் இணையும் செவ்வாய் அடுத்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் தனுசு நடந்தே தீருங்க அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது குறிப்பா பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்ற அளவிற்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் இந்த செவ்வாய் பயிற்சியின் காரணமாக ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவு பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி செவ்வாய் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் அவ கிரகங்களில் ஒரு கிரகம் செவ்வாய் செவ்வாய் பகவானின் கொண்டவர் மேலும் செவ்வாயை வளர்த்ததாக விவரிக்கிறது புராணம் சிவனாரின் நெற்றியிலிருந்து ஒரு துளி நீர் பூமியில் விழுந்தது அந்த துளியையே மங்களன் என்றும் அவனை பூமாதேவி வளர்த்தாள் என்றும் சொல்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள் மங்களன் சிவனாரை நோக்கி கடுத்தவம் புரிந்தான் அதன் பலனாக சிங்களனின் வேகத்தில் இருந்து யோக கினி கொழுந்துவிட்டு எரிந்தது மேலும் அவனுடைய தவத்தால் நவகிரகங்களில் ஒருவனானான் செவ்வாய் கிரகமாக மட்டுமின்றி அங்காரகன் என்னும் பெயரில் செவ்வாய் தோஷங்களை நீக்கும் சக்தியை பெற்றான் எனவும் கூறப்படுகிறது அங்காரனாக அங்காரக தெய்வமான செவ்வாய் பகவான் தன்னை யாரெல்லாம் வணங்குகின்றார்களோ அவர்களின் கோரிக்கைகள் மற்றும் செவ்வாய் முதலான தோஷங்கள் அனைத்தும் நீங்க செவ்வாய் அங்காரகனின் வாகனம் ஆடு எனவே செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் செவ்வாய் பலனமின்றி செவ்வாய் பலமின்றி இருப்பவர்கள் ஆடுகளுக்கு உணவி அளிக்கலாம் எல்லாவற்றிற்கும் மேலாக செவ்வாய்க்கு அதிபதி முருக பெருமான் அதனால்தான் முருக நாளாக நாளாக சொல்கிறார்கள் ஆகவே செவ்வாய்க்கிழமைகள்ல முருக பெருமானையும் செவ்வாய் பகவானையும் ஒரு சேர மனதில் நினைத்து மனதார வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் போது எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும் விரைவில் திருமண யோகத்தை தந்தருள்வர் செவ்வாய் பகவான் தடைப்பட்ட திருமணம் இனிதே நடைபெறும் என்பது வைதிகமாக உள்ளது அங்காரகன் என்பவர் இந்து தொன்மவியலில் கூறப்படும் நவகிரகங்கள் செவ்வாய் கிரகத்தின் அதிபதியாவார் அங்காரகன் என்ற சிவப்பு நிறவத்தன் என்று பொருள் இது படிப்படி இவர் கடவுளும் பிரம்மச்சாரியும் ஆவார் இவர் மகனாக கருதப்படுகிறார் நவகிரகங்கள்ல சந்திரனுக்கு அடுத்தபடியாக வருபவர் செவ்வாய் பகவான் பிறவியிலேயே சிறந்த பிறவி மானிட பிறவி அந்த மானுட பிறவியில் உடலில் இரத்தமும் எழும்பும் நன்றாக இருக்க வேண்டும் செவ்வாய்க்குரிய மலர் செண்பகம் செவ்வரளி செவ்வாய்க்குரிய நிறம் சிவப்பு செவ்வாய்க்குரிய உலோகம் செம்பு செவ்வாய்க்கு உரிய நவரத்தினம் பவளம் செவ்வாய்க்குரிய வடிவம் முக்கோணம் செவ்வாய்க்கு ஆட்டு கிடா செவ்வாயின் ஆதிக்க எண் ஒன்பது செவ்வாயின் பகவானின் இயல்பு செவ்வாய் சுய ஒளி அற்ற கிரகம் செவ்வாய் மனித உடலில் உள்ள இலும்புக்கும் மஜைக்கும் காரணமானவர் இவர் சிவப்பு நிறத்தை தன்னகத்தை கொண்டவர் மனைக்கு அதிபதி செவ்வாய் ஆவார் இவர் கோபமும் வைராக்கியமும் கொண்டவர் செவ்வாயின் ஒருவருடைய ஜாதகத்தில் இரண்டு நான்கு ஏழு எட்டு மற்றும் இரண்டு ஆகிய இடங்களில் இருந்தால் கலத்திரத்தில் மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்துவார் செவ்வாய் லக்னத்திற்கு மூன்றில் இருந்தால் அண்ணன் தம்பி உறவில் பிரச்சனையை உண்டாக்கும் செவ்வாயினுடைய அருள் இல்லாமல் மண் மற்றும் மனை யாருக்கும் அமையாது செவ்வாயினுடைய பரிகார தலங்களில் முதன்மையானது வைத்தீஸ்வரன் கோவிலாகும் அங்கு சென்று வைத்தீஸ்வரனை வணங்கி வர இன்னல்கள் குறையும் ஒவ்வொரு சஷ்டி அல்லது கிருத்திகை அல்லது சதுர்த்தி என்று முருக பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்தால் மங்கள ஏற்பட்ட தோஷம் குறையும் ஒவ்வொரு செவ்வாய் கிழமையிலும் துர்கையை வழிபட்டு வந்தால் செவ்வாயினால் ஏற்பட்ட தோஷம் நிவர்த்தியாகும் சொந்த வீட்டு கனவை நிறைவேற்றி அருள்வார் செவ்வாய் பகவான் திருமண பாக்கியத்தை கொடுத்து அருள்வார் செவ்வாய் முதலான தோஷத்தை நிவர்த்தி செய்து அருள்வார் செவ்வாய் பகவான் நாம் ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்றால் ஒரு காரியத்தில் இறங்க வேண்டும் என்றால் நம்முடைய உடலிலும் புத்தியிலும் தேம்பு வேண்டும் பலம் வேண்டும் உடலில் மட்டும் பலம் இருந்து புத்தியில் தேம்பு இல்லாவிட்டாலும் புத்தியில் பலம் இருந்து உடல் தேம்பு இல்லாமல் இருந்தாலும் நம்மால் செயல்பட முடியாது உடலுக்கு போதுமான சக்தியையும் புத்திக்கு தேவையான சிந்திக்க கூடிய பலத்தையும் தருள்பவர் செவ்வாய் பகவான் என்கின்றது புராணம் நவ கிரகங்கள்ல முக்கியமான தெய்வம் செவ்வாய் பகவான் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் இருந்து அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கு செவ்வாய் கிரகத்தினுடைய அனுகிரகம் அவசியம் தேவை சிறு வயதில் கல்வி இருந்தால் தான் புத்தியில் பலத்தை தருகிறார் செவ்வாய் பகவான் படித்துவிட்டு வேலைக்கு செல்லும் போது உடலில் செவ்வாய் பகவான் தான் அது இல்லை படிப்பு வேலைக்கு பின்னர் திருமணம் எனும் சந்ததி வளர்க்கும் விஷயம் சந்ததியை வளர்க்க திருமணம் அவசியம் வாழ்க்கை துணை அவசியம் செவ்வாய் தோஷம் முதலான கிரக பலவீனம் இருந்தால் திருமணம் நடப்பது தடை அதனால்தான் செவ்வாய் தோஷம் குறித்து விளக்குகிறது ஜோதிட சாஸ்திரம் படிப்பு உத்தியோகம் திருமணம் என நல்ல விதமான கைகூடி வர வேண்டும் அதன் பிறகு எல்லோருக்குமான பெரும் கனவு வாழ்வில் பெரிய ஆசை சொந்த வீடு என்பதன் மீது ஆசைப்படாதவர்களே இல்லை என்று கூட கூறலாம் செவ்வாய் பகவான் பூமி தாயின் மகன் பூமாதேவியினுடைய மைந்தன் அதனால் தான் செவ்வாய் பகவானை பூமிகாரகன் என்கிறார்கள் செவ்வாய் பகவானையும் செவ்வாய்க்கு அதிபதியாக பெருமானையும் வணங்கி செல்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள் செவ்வாய் பகவானை செவ்வாய் காயத்ரி மந்திரம் சொல்லி வணங்கி வழிபட வேண்டும் செவ்வாய்கிழமை என்று வணங்குவதும் நவ சுற்றி வரும்போது செவ்வாய் பகவானை மனதில் வேண்டிக்கொண்டு செவ்வாய் காயத்ரி மந்திரத்தை சொல்லி வணங்கலாம் இதனால் ஏனற்ற நன்மைகள் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படும் செவ்வாய் பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுங்கள் செவ்வாய் பகவான் காயத்ரியை ஐம்பத்தி நாலு முறை அல்லது நூத்தி எட்டு முறை சொல்ல தினமுமே சொல்லி வழிபடலாம் இப்படி வழிபடுவதன் மூலமாக சொந்த வீடு வேண்டும் என இடம் வீடு கட்ட என்று திருமணம் தள்ளி போகிறது விரும்புவோர்கள் செவ்வாய் பகவான் கூறிய காயத்ரி மந்திரத்தை ஜபித்து வாருங்கள் சொந்த வீட்டு வீட்டுக்கனவே நிறைவேற்றி அருள்வார் செவ்வாய் பகவான் திருமண பாக்கியத்தை கொடுத்து அருள்வார் செவ்வாய் முதலான தோஷத்தை நிவர்த்தி செய்து அருள்வார் செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவானால் நீங்கள் செவ்வாய் செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானையும் நீங்கள் வழிபட்டு வர ஏற்பட்டு கொண்டிருக்கும் காரிய தடைகள் குறிப்பாக திருமணம் சம்பந்தமான தடைகள் நிலம் வாங்கி வீடு கட்ட முடியவில்லை கையில் பணம் இருந்தும் வீடோ நிலமோ வாங்க முடியவில்லை என்று வருந்து கொண்டிருப்பவர்கள் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட செவ்வாய் பகவான் தனது உச்ச ராசியான மகர ராசியை விட்டு கும்பராசியில் அதுவும் சனியோடு இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய தருணங்கள் சாதகங்கள் எல்லாம் என்று பார்க்கும் போது பெற்று இருக்கிறார் என்று கூற வேண்டுங்க அது மட்டும் இல்லாமல் இதனால உங்களுக்கு எத்தனை தடங்கல்கள் வந்தாலும் அதிலிருந்து விடுபடுவதற்கு சிறந்த ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குது இந்த காலகட்டத்தில் ஆறு பதினொன்னுக்குரிய சுக்கரன் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பது அங்கு சனி சூரியனோடு செஞ்சரி லாபாதிபதி என்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது லாபாதிபதி சுகஸ்தானத்திற்கு வரும் நேரம் நல்ல நேரம் ஆகுங்க வருமானம் உயருங்க உறவுகள் உங்களுக்கு உதவிகரமாக அமைய இருக்கிறாருங்க கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்க இருக்குது பொது வாழ்வில் இருப்பவர்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகுங்க தாமதமாகிய பதவி உயர்வு கிடைப்பதற்கான சாத்திய குறைகள் அதிகம் இருக்குதுங்க வாகனங்கள் வாங்குவதற்கு முயற்சி செய்பவர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்குது அது மட்டும் இல்லாம தனுசு ராசினியர்கள் மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் போது உஷ்ணா சம்பந்தப்பட்ட நோய்கள் பிரச்சனைகள் நீச்சமடைந்து ராகுவோடு இணைந்திருப்பதால ஒரு சில பிரச்சனைகள் வாய்ப்புகள் இருக்குது தாயாருடைய உடல் நல கவனமாக இருங்க என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் தனுசராசனியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது ராகவேந்திரரை வழிபட பாவங்கள் கரையும் பலன்கள் விளையுங்க தனலக்ஷ்மி தினமும் லக்ஷ்மி நாராயணனை வழிபடுங்க என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்